வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, kanni rasi அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானம், அதாவது மீன ராசியில் சுக்கிர பகவானுடைய உச்சநிலை பயிற்சிங்க. அதாவது இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில் மட்டும்தான் உச்சநிலையை அடைகிறாருங்க. இந்த ராசிக்கு sukran உச்ச கிரகம் என்று அழைக்கப்படும். இந்த நிகழ்வு சுமார் 120 நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. இந்த 120 நாட்கள் சுமார் 4 மாத காலகட்டங்கள் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள், அதாவது சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு, காதல் மற்றும் தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து உறவுகளையும் அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த sukran. இந்த sukran kanni rasi அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போதப்ப அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக கிடைக்குங்க. ஸோ kanni rasi அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் ஒருவருக்கு அறிவு, ஞானம், சிந்தனை, செயல்பாடுகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த புதன் புத்திக்காரகன், வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன். ஸோ இந்த ராசி அதிபதியை கொண்டவர்கள் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப யோசித்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிப்பாங்க. ஏன்னா எந்த விதத்துலையும் எந்த தவறுகள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சோங்க, எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சோம். ஆனால் எந்த இடத்துல நமக்கு தவறு நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே முடங்கிடுச்சுங்க. தொழில் ரீதியாக பெரிய தடைகள், வியாபார ரீதியாக எந்த ஒரு லாபமும் இல்லை, வேலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க, திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள், பார்ட்னர்ஷிப்னால சரியில்லைங்க, பார்ட்னர்ஸ் ஒருத்தர் கூட சரியில்லைங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சேங்க, அதில் வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திச்சுட்டேன். கூட இருந்தவங்களால தான் இது நடந்துச்சா இல்லை நம்மளுடைய கவனக்குறைவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே நிறைய நஷ்டங்கள். நல்ல பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, கூட நிறைய பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிட்டேன், எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, பார்ட்னர்ஸ்குள்ளே தேவையில்லாத சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. பிஸ்னஸ் பண்ண இடத்துல நமக்கு சரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இருந்த அப்படி இருந்து ஒரு முடக்கம், நிறைய போட்டிகள் அதிகமாயிருச்சுங்க. அவங்க போட்டியாளர்கள் மத்தியில் நிறைய சமாளிக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகள். ஸோ அந்த பிஸ்னஸை விட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டங்களை கொடுத்துருச்சுங்க. இப்போ வரக்கூடிய இந்த நிகழ்வானது இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம், அதாவது மனைவி, தொழில், கூட்டாளிகள், நட்பு போன்ற அனைத்து விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம், அந்த தொழிலை ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் அடுத்த லெவலுக்கு எப்படி மூவ் பண்ணணும், லாஸ்ட்டாக பண்ண தவற மறுபடியும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத யோசித்து அந்த பிஸ்னஸை நல்லபடியாக கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலேயே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது இது வரைக்குமே நமக்கு வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து ஃபெயிலியராக போயிட்டு இருந்து எதெல்லாம் லாஸாக இருந்ததோ அந்த விஷயத்தை எல்லாமே ப்ராஃபிட்டை மாற்றக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, உன்னால எல்லாம் இந்த தொழிலை நடத்தவே முடியாதுப்பா, நீங்கள்லாம் எதுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸில் இறங்குற, தேவையில்லாத இன்றைக்கி பெரிய லாஸில் இறங்கிட்டியா, இப்போ பார்த்தியா பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி அந்த பிஸ்னஸை மறுபடியும் நடத்தி காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். பார்ட்னர்ஸ் எல்லாத்தையுமே விலக்கி விட்டுருவீங்க, யாருமே வேண்டாங்க, நானே என்னோடய பிஸ்னஸை பார்த்துக்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்னென்ன செட்டில் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செட்டில் பண்ணி அமுச்சு விட்டுட்டு நானே எடுத்து நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸை நீங்களே பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், வேலையில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜ் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாத்தையுமே யோசித்து யோசித்து அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிப்போம். மற்றவங்க செய்கிற ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான விஷயத்தை கூட நான் ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணி முடிச்சிருவேன். அப்படி நல்ல பேர் எடுத்து எடுத்து, ஆனால் அது அந்த பேர் மட்டும்தான் கிடைச்சதே தவிர அதுக்கு உண்டான சில மதிப்பு மரியாதை, அதாவது ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ, ஒரு பதவி உயர்வோ, ஒரு போனஸோ, ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் ஒரு ப்ரொமோஷன், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடைக்கலைங்க. சும்மா வேலை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குதுங்க. சும்மா ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இதை விட இன்னொரு கொஞ்சம் சேலரி ஹைக் ஆகுது, ஒரு 10% 20% வருதா, இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு மாறிட்டு இருக்கேன், அங்கேருந்து இன்னொரு கம்பெனிக்கு இப்படியே போயிட்டே தான் இருக்காங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ரொஃபைல் அமையவே மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு பிஸ்னஸ், அதாவது ஒரு தொழிலில் இருக்க ஒரு வேலையில் இருக்கிறவங்க அடிஷ்னலாக வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்னென்ன அடிஷ்னல் பிஸ்னஸ் பண்ண முடியுமோ அதெல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ உங்களுடைய ஒர்க் ஒரு பக்கம் இருக்கும், அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ரெண்டுலேயுமே நல்ல ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக திருமணம். ஸோ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கனவாகவே போயிட்டுருக்குங்க. இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால், திருமணம் ஒன்று நடக்காததுனால தான் இன்றைக்கி என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை ரொம்ப கேவலம் பேச முடிச்சு. எல்லாம் இருந்து என்னப்பா உனக்கு கரெக்டான காலத்தில் கல்யாணம் நடக்கலையே, இப்படியே கடைசி வரைக்கும் தனியாக சுற்றிட்டு இருப்ப, உன்னை விட வயசு கம்மியானவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, உனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலையா, சரி எல்லாமே உன்னோட நேரங்காலம் தான் பிரச்சனை, உனக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வா எல்லாம் சரியாயிரும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இன்னமும் வந்து அலைன்ஸ் பார்க்காம இருக்கிறோன்னு எத்தனை நாளைக்கு கல்யாணத்தை தள்ளி போடுவேன்னு சொல்லி நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு நேரடியாகவே தெரிஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னா கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் அப்படிங்கிறது நடக்கணும். நான் எதிர்பார்த்த அமைப்புகள் போய் இப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குற அளவுக்கு சூழ்நிலைகள் மாறிடுச்சு. கல்யாணம் இப்படித்தான் பண்ணணும்னு நினச்சது போய் இன்றைக்கி கல்யாணம் நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை மாறிடுச்சுங்க. ஸோ இந்த திருமணம் அப்படிங்கிறது தடைகள் மாறுமா, எனக்கு ஏதாவது தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தோஷங்கள்னால தான் எனக்கு வந்து திருமணம் நடக்காமல் இருக்குன்னா, அந்த ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தில் சுக்கிர பகவானுடைய உச்ச நிலை அடையும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. நீண்ட நாட்களாக திருமண தடைகள் அனைத்துமே உங்களுக்கு கூடிய விரைவில் கை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக விலகுங்க.
எல்லா விஷயத்துலையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் எங்களுக்குள்ளே சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ கூட இருக்கிற நபர்களாலேயோ இல்லை மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள்னாலேயோ தெரியல, நல்லா இருப்பாங்க, நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எங்களுக்குள்ளே வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அது இன்றைக்கி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிந்து வாழக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிடுச்சுங்க. ஸோ அந்த பழைய காலகட்டங்களில் மறுபடியும் அந்த மனைவி கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வாழ முடியாதுங்களா, நாங்கள் இழந்த நாட்களை மீண்டும் கொண்டு வர முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுனால குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலோ அவங்களுடைய கல்வியிலையோ அவங்களுடைய வாழ்க்கை முறையிலையோ எங்களால் கவனம் செலுத்த முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நபர்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து தீரும். குழந்தைகள் மனைவியோடு சேர்ந்து கண்டிப்பாக தான் விருப்பப்பட்ட ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு வருதோ, ஒரு ஆன்மீக பயணங்களோ அல்லது ஒரு இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த குடும்பத்தோடு சேர்ந்து சில விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த வரக்கூடிய 120 நாட்கள். அடுத்ததாக இந்த குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி வர இடம் போகிற இடம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா எப்போ இன்னுமா நல்ல செய்தி எதுவும் இல்லை, எப்போ இன்னுமா வந்து தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களை கேட்கும்போது அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கே போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதனால் என்னென்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு தனிமை அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டுருச்சுங்க. எல்லாம் நல்லது கெட்டதுக்கு போக முடியல, இந்த குழந்தை இல்லாத ஒரே பிரச்சனையினால தான் மற்றவங்க வந்து எங்களை ஒரு மாதிரியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறது கூட நிறைய முயற்சிகள் பண்ணி நிறைய செலவு பண்ணிட்டோங்க. அதுவுமே எங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் வரலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா sukran அப்படின்னாவே குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏழாம் இடத்துல உச்சம் அடையும் பொழுது கண்டிப்பாக நீண்ட நாட்களாக இருந்த வந்த குழந்தை பாக்கியத்திற்குண்டான தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகுங்க. சொந்தமாக வீடு வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம், நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் வாங்கி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அதனால வந்துட்டு அவர் கடனை திரும்ப கட்ட முடியாமல் போனதெல்லாம் இன்றைக்கி அந்த கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறத ஏற்பட்டுருச்சு. கொடுத்த இடத்துலேருந்து பணம் சரியாக வரலைங்க, நண்பர்கள் அப்படிங்கிறது உதவி செஞ்சதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கெட்ட பேரா, அந்த பணமெல்லாம் எனக்கு வந்து சேராதா, இதனால் நட்பு கெட்டு போயிடுச்சிங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பணம் வராத இடத்துலேருந்து வரக்கூடிய பணங்கள் கூட கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. கொடுக்க மாட்டேன், இது இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னவங்க கூட ஏதாவது ஒரு விதத்தில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்கள் பணத்தை வந்து செட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நண்பர்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வருங்க. பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருங்க. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதுலாம் வருங்க. சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு இந்த டைமில் முயற்சி எடுப்பீங்க.
வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தீரப்போகுதுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக செலுத்தணுங்க. ஏன்னா மனைவியோடைய ஆரோக்கியத்திலோ குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலோ தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். இந்த நேரத்தில் அதற்குண்டான சில பிளானிங் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஹெல்த் பிரச்சனை வரும்போது இம்மிடியட்டாக அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணணுமோ அதை இம்மிடியட்டாக பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த மருத்துவம் பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல எக்ஸாம்ஸில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருங்க. கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுதுங்க. ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த தொகைகள் வரும்பொழுதோ அல்லது வந்து கொடுக்காம இத்தனை நாள் இழுபறியாக இருந்த தொகைகள்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலக போகுதுங்க. இது ஒரு நல்ல பொன்னான காலகட்டங்கள். ரொம்ப நாளாக வந்து எந்தெந்த விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் நடக்கலைன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அந்த விஷயங்கள் நடப்பதற்கு உண்டான யோக காலகட்டமாக இந்த 4 மாத காலகட்டங்கள், அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போது. மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியத்தில் இத்தனை நாளாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அந்த வைராக்கியமே இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சாதனையாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசுனாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. உங்களை இருந்து விட்டு எதிரிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவாங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சுக்கிர பகவானுடைய உச்ச கிரக பயிற்சியானது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விதமான ஒரு பலன், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.